Thank you, sir, for your valuable thoughts. Finally, the vote of thanks will be delivered by our senior lecturer, Mary Winifreda of the Department of Christian Civilization.
ஒளிவிழா நிகழ்வை சிறப்புற நிகழ்த்த எமக்கு துணையாயிருந்து எம்மை வழிநடத்திய எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்த யாழ்மறை மாவட்ட குருமுதல்வன் மதிப்பிற்குரிய J P P J Jebaratnam அடிகளார் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு இவ்வொளிவிழா நிகழ்வை சிறப்பித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் எஸ் ஸ்ரீ சத்குணராஜா அவர்களுக்கு எமது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஒளிவிழா நிகழ்வை மேலும் சிறப்பித்த யாழ் பல்கலைக்கழகத்தின் மாணவ நலம்புரி நிலைய இயக்குனர் பேராசிரியர் ஜி சசிகேஸ் அவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து ஒளிவிழா நிகழ்வுக்கான ஆசி செய்தியை வழங்கி சென்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு நத்தார் வாழ்த்து செய்தியை வழங்கிய வாழ்நாள் பேராசிரியர் பி பாலசுந்தரம் பிள்ளை அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கலைப்பீட மாணவ ஒன்றியத்தின் தலைவர் மனோகரன் சோமபாலன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஒளிவிழா நிகழ்வில் கிறிஸ்து பிற கிறிஸ்துவின் பிறப்பு எனும் நடன நாடகத்தை யாழ் யாழ்ப்பாண திருமறை கலாமன்றத்தின் கலைத்தூது அழகிய கல்லூரி மாணவிகளை தயார்படுத்திய அந்த நெறியாளர் அவர்கள் ஆசிரியர் சுதர்ஷினி கரன்சன் அவர்களுக்கும் அந்த குறிப்பிட்ட மாணவிகளுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனைய கலை நிகழ்வுகளையும் நிகழ்வுகளுக்கான ஒழுங்கமைப்புகளையும் வழங்கிய கிறிஸ்தவ நாகரிகத்துறையின் மாணவர்கள், நல்லாயன் ஆன்மீக மையத்தினுடைய மாணவர்கள் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கிறிஸ்தவ மாணவர் ஐக்கிய ஒன்றியத்தை சார்ந்த மாணவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஒளிவிழா நிகழ்வை ஒழுங்கமைத்து எம்மை ஊக்குவித்த கிறிஸ்தவ நாகரிகத்துறையின் தலைவர் பேராசிரியர் அருட்கலாநிதி ஜே சி போல்ருஹான் அடிகளாருக்கும் எமது நன்றியை தெரிவிப்பதோடு ஒளிவிழா நிகழ்வின் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக ஒழுங்கமைக்க உதவி வழங்கிய நல்லாயன் ஆன்மீக பணியகத்தின் இயக்குனர் தந்தை அருட்தந்தை டி ஏ மெக்டொனால்ட் அடிகளார் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்நிகழ்விற்கு வருகை தந்து இந்நிகழ்வை சிறப்பித்த குருக்கள், பீடாதிபதிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், வருகை தரு விரிவுரையாளர்கள், ஏனைய ஊழியர்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவிப்பதோடு ஒளிவிழா நிகழ்வின் ஒளி ஒலி ஏற்பாடுகளை செய்து உதவிய சுயம்பு கலைக்குழுவினருக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு ஒளிவிழா நிகழ்வுக்கான உதவிகளை வழங்கிய கலைப்பீடத்தின் பிரதி பதிவாளர் அவர்களுக்கும் கலைப்பீட ஊழியர்களுக்கும் எமது நன்றி.
அத்தோடு இவ்வொளிவிழா நிகழ்விற்கு பல்வேறு வகைகளிலும் வகையிலும் உதவி நல்கிய கிறிஸ்தவ நாகரிகத்துறையின் உதவி விரிவுரையாளர்கள், துறையின் முகாமைத்துவ உதவியாளர், அலுவலக உ- உதவியாளர் திரு சுபாகர் அவர்களுக்கும், மேடை ஒழுங்கமைப்புக்கு உதவிய பொறுப்பான திரு பிரேமரூபன் அவர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி.
நன்றியுரையினை வழங்கி சென்ற கிறிஸ்தவ நாகரிகத்துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒளிவிழா நிகழ்வுகள் அத்து அனைத்தும் இத்துடன் முடிவடைகின்றன.